சரண்யா என்ன பண்ணுற?
நானா என்ன பண்ணிட்டு இருக்கேன் சொல்லு.
ஆ ஆ என்ன பண்ணுற?
கா இன்னைக்கு என்ன நாள்?
ம் ம்
ஒரு காலையில ஒரு நேரமா எந்திரிச்சு
ம்
தலைக்கு குளிச்சுட்டு இந்த அருகம்புல் இருக்குதுல்ல, அருகம்புல் எடுத்து தலையில வச்சு குளிச்சுட்டு
ம் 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 ம்
நேரமா சாமி கும்பிட்டு சாப்பாடு செஞ்சுட்டு எல்லாம் அப்படியெல்லாம் பண்ணலான்னெல்லாம் இல்லை.
ம் ம்
என்ன நாள் இருந்தாலும் சரி, நம்ம எப்போ எந்திரிக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு டைம்.
ம்
ஆ இன்னைக்கு என்ன நாள் சொல்லு?
ஆ ம் அப்புறம்
ஆடி பதினெட்டு அன்னைக்கு நீ தண்ணி ஊத்துனது.
ஆ விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு.
ஆ தண்ணி ஊற்றிட்டியா சொல்லு.
ம் இன்னைக்கா
பாத்ரூம் போனேன் போனேன் ஒரு மணி நேரம் போனேன். என்ன பண்ண அவ்வளோ நேரம்?
பாத்ரூம் கண்ணு
கேட்டாலும் ஏன் கேட்கறன்னு, ஏமா நீ நீ இவனுக்கு support பண்ணிட்டு இருக்கிற சொல்லு.
தொட்டியில தள்ளி விட்டு அப்படியே மூடி விட்டுருவேன். ஒழுங்கு மரியாதை இருந்துக்கா.
ஆ நல்ல நல்லதுமா அபசகுணமா பேசாத.
ஆ உங்கள் அம்மாவை சொல்லு, உங்கள் அம்மா மூஞ்சி கழுவிச்சாமாதா விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு இன்னைக்குன்னு பார்த்து என்ன சொல்கிறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு?
எங்க அம்மா விட்டுரு, எங்க அம்மா விட்டுரு. அம்மா இந்த வடை சட்டி எங்க? ஒரு நல்ல நல்லதுமா ஒரு பொண்டாட்டி பொண்டாட்டிக்கு ஒரு ஹெல்ப் பண்ணலாம் ஆ அப்படின்னெல்லாம் கிடையாது சரவணா.
ம்
உங்ககிட்ட அந்த நல்ல புத்தியே கிடையாது. என்னைக்குதான் வரும்னு தெரியல. என்ன யோசிக்கிற?
இல்லை காய்ச்சல் வர மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறது?
ஆவனா ஒன்று திட்டினா காய்ச்சல் வர மாதிரி இருக்குதுன்னு சொல்லிடு, இல்லைன்னா அது அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது நடுமண்டை வலிக்குது அப்படின்ட்டு சொல்லு. வா போய் கரண்டி எடுத்துட்டு வரலாம்.
என்னது கூப்பிட்றா?
இப்போ உனக்கு பிடிச்சதானே செஞ்சு கொடுக்குறேன்.
ம் ஏய் இந்த பைக்கு நான் மாற்றணும் சொன்னேன்.
என்னடி
பைக்கு ஏகப்பட்ட செலவு இருக்குது.
சோப்பா
எப்படியோ ஒன்று வழி விடு சரண்யா.
வழி விட்டுட்டேன். வா,
எரும மாடு போ, எல்லாம் லூசுங்கெல்லாம்.
எப்படியோ ஒண்ணு வழி விடுன்னுச்சுமா. நான் வழி விட்டுட்டேன், வரமாட்டேங்குது. வழி விடுன்னா வா, நான் இந்த வழியில வா. இதுதான் ஆச்சி புளியோதரை பொடி. ஒன்று சொல்ல மறந்துட்டேன். எல்லாத்துக்குமே இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்
நானும் சொல்லிடுறேன் எல்லாத்துக்கும்.
சொல்லிடு.
நான் விநாயகர் சதுர்த்தி.
நீ போய் தண்ணி ஊத்திட்டு வந்துட்டு சொல்லு.
தண்ணியா?
ஆ
தண்ணி காய வைங்க.
ஒரு பாட்டு, ஒரு விநாயகர் பாட்டு போட்டுட்டியா?
வா, எல்லாம் உனக்கு நாளையில இருந்து ட்ரைனிங் கொடுக்குற இரு, எப்படி இருக்கணும்னு.
ஆ சரி.
என்ன
ஆ
ஐயோ சாப்பாட்டே எடுத்துட்டு வரல.
அது என்ன அப்படியே இருக்குதா?
எங்க அம்மா ஒரு வேலைக்கு பிரயோஜனம் இல்லை. முடி வரும் என்ன காயின்னு தெரியல. சொன்னா இங்க பாரு, விநாயகர் விநாயகர் பத்தி பேசிட்டு இருந்தா அதனால நிறுத்தினா விநாயகர் இருக்குதுன்னா இப்ப கோயிலுக்கு போயிட்டு போலாம்.
ம் ஏ விநாயகரே வந்துட்டார். கோயிலுக்கா?
இங்க இந்த விநாயகர் கோயில்
நீ தான் போய் சாமி கும்பிட்ற மாதிரி வரும்.
நான் தான் கும்பிட்டு, நீ எந்த காலத்துல நீ கும்பிட்டு இருக்க, அதனாலதான் உனக்கு நல்ல புத்தியே வரலையே தெரியல. ஏமா
சாப்பிட ஆரம்பிக்கிட்டா
ஆ அம்மா கப்புக்கு மட்டும் கிளறட்டுமா?
இன்னைக்கு இன்னைக்கு சாயந்தரம் கோ கோயில் அன்னதானம் போடுவாங்க.
அது என்ன திங்க?
அன்னதானம் கோயில் போடுவாங்களா? என்னை கூட்டிகிட்டே போக மாட்டேன்.
சாயந்தரம் போடுவாங்க கோயில் அன்னதானம்.
இன்னைக்கு நான் வரத்துக்கு லேட் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஏன்
பெரியவரும் வரல, குண்டு வரல.
ஏன் இவங்கெல்லாம் நினச்ச லீவ் போடுறாங்க?
நான் பாரு லீவ் போடுறேன் பாரு,
திங்கக்கிழமை போட்டுக்கா.
அதனால
ம் விஜி விஜிமாக்கு சொன்னியா விநாயகர் சதுர்த்தி?
லீவ் போடுறேன் பாரு. நான்
விஜிமா விஜிமா இங்கே பாருதா.
அவள் அவங்களுக்கு ரெண்டு பேரும் எனக்கு எந்திரிச்சு சொல்றாங்க தெரியுமா?
ஆ அதானே. ஏ
நல்ல வேலை உன் புத்தி இல்லை உங்களுக்கு.
இப்போ இப்போ என்ன செய்கிற?
புளியதோரம் பொடி போட்டு அப்படியே கிளறிடுறேன்.
ஐயோ புளி சாப்பாடு செஞ்சு கொடு சரண்யா.
புளி சாப்பாடு தான்
இது புளி சாப்பாடு கிடையாது சரண்யா. இது வந்து சும்மா கலருது சரண்யா, புளி சாப்பாடே கிடையாது இது. சார்
இது. ஒரு நாளைக்கு இப்படி செஞ்சு பார்க்கலாமே, சாப்பிட்டு பாரு.
நேற்று அப்படிதான் ரசம் வைக்கல அதுக்கு.
என்ன என்ன சட்னி வைப்ப?
ரசம் வைக்கம்மா, நான் மட்டும் தான் வாங்கி வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஜிமா
எனக்கு எதாவது சாப்பிட வாங்கி கொடு அப்படின்ட்டு. இவன் எனக்கு பிரியாணி வேணும்னு வாங்கிட்டான். அங்க வந்து சொல்றான் உங்க அம்மா செஞ்ச ச குழம்பே நல்லா இல்லை அப்படின்னு வந்து சொல்லுதுமா. அப்படி குழம்பு என்ன குழம்பு வச்சிருக்குன்னு வந்து பார்த்தா பீட்ரூட்டு வணக்கி வச்சிருக்க, அதை போய் நல்லா இல்லைங்குது.
அது திறந்ததே கொடுத்தா திங்கலையா? அது போய் எப்படி திங்கும்?
என்ன ஒரு அநியாயம் சொல்லு. தண்ணி ஊத்திக்கிறியா இல்லையா? ஏன் மௌனமா இருக்கிற? அதான் எனக்கு லீவ் போட்டுக்கிறியா இன்னைக்கே?
காய்ச்சல் வர மாதிரி இருக்குது. இன்னைக்கா? இன்னைக்கு வேணாம், நாளைக்கு வேலை இருக்குது.
யா
நாளைக்கு வேலை செஞ்சுக்கிட்டு திங்கக்கிழமை லீவ் போட்டுக்கிறேன்.
நான் போடலினா லீவ் என்ன பண்ணுவேன்?
அப்பயும் நான் லீவ் போட்டுக்குவேன்.
இன்னைக்கு இது கிளறி கொடுக்குறேன், எப்படின்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லி இன்னொரு நாளைக்கு கிளறணும்.
அட ஏன் சரண்யா,
ஒரே யோசனையா
உங்கள் அம்மா என்ன செய்யுது?
அம்மா விளையாடிட்டு இருக்குது சார். அம்மா என்னமோ கால் மேலே ஏறுது.
என்னது
என் கொலுசு நல்லா இருக்கா?
இங்கே எடுத்து போய் இது போயிரு.
கொலுசு?
என் கொலுசு பாத்தியா ஃபர்ஸ்ட்டு?
இங்கே
சரி,
ம் நைஸ். ம் அருமையான கொலுசு.
சும்மா சொன்னேன். இது எங்கள் வீட்டுக்காரு எனக்கு முந்தா நேற்று எடுத்து கொடுத்தாங்க. எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் கொலுசு? நியூ கொலுசு எப்படி? இந்த கொலுசு பேர் என்னமோ சொல்லுவாங்களே, குஷ்பு கொலுசு. காட்டு வலித்தனமா இருக்குது
ம்
அப்படின்னு ஒரு பாட்டி பைய கொலுசு பார்த்துட்டு சொன்னாங்க, அதனால சொன்னேன்.
யார்
ஃபேன்சி ஸ்டோருக்கு இது
ஒரு பாட்டி சொல்லிச்சா? அந்த பாட்டி உன்ன மாதிரி ஒரு லூஸ் அட்டு.
சரி, என்ன மாதிரி லூஸாவே இருக்கட்டும்.
சரி, புஜ்ஜிமாவுக்கு ஒரு கொலுசு வாங்கி கொடுத்துடலாம்.
இவ கொலுசெல்லாம் பார்க்க
நாலு கொலுசு சலக்கு சலக்கு சலக்கு.
இவளுக்கெல்லாம் கொலுசு எடுக்கிறதா இருந்தா நம்ம தயாரிக்கணும்.
ம் தயாரிக்கணும்.
ஏலகி ஏலகி,
இது வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரு கொலுசு கேட்குதா, தோடு கேட்குதா, லிப்டிக் கேட்டுச்சா, ஏதாவது கேட்டுச்சா?
அவ வீட்டுக்கு வந்ததுல இருந்தா நான் கொலுசு எடுத்துருக்குறேன் அப்படி சொல்லு.
ஆ
சின்ன பிள்ளை. ஐயோ அந்தான்னு பறந்துட்டு போச்சு. இது இப்படி தாளிச்சுட்டு இறக்கி வச்சுட்டு ஓகேவா?
ம்
அம்மா உப்பு ப்ளீஸ்மா. எங்க அம்மா கையில புண்ணு பாத்தியா? எப் நான் நேத்துல இருந்து சொல்லிட்டு இருக்க, கை வாங்கி பாத்தியா ஃபர்ஸ்ட் எப்படி இருக்குதுன்னு?
நான் நல்லா பார்க்க மாட்டேன் சார். நீ உங்கள் அம்மாவுக்கு அரை மெண்டல் சார், நீ அப்படி தான் பண்ணிக்கோ.
ஐயோ இந்த பொடி இருக்குதுல்ல, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி இந்த சாப்பாடை போட்டு கிளறிடணும்.
ஆ ம்
அம்மா இப்படி போ இப்படி போட்டு வச்சுக்கணும் சரியா?
ஆ
ஆற வச்சு, ஆஹா ஆற வைக்க கூடாது
மொதல் அதுதான் போடுவாங்களா இல்லை
சொல்லுவாங்க.
சாப்பாடு எதுக்கு போட்டா? ஐயோ, இந்த பைத்தியக்காரி விட்டு நான் குழம்பு செஞ்சு எப்போ தான் கொண்டு போய் சாப்பிடுறது?
ஒரு நாளைக்கு அத்தா குடிச்சு விட்டு போவா, குடிக்க மாட்டேன்.
மூஞ்சி மொகரையும் இருக்கிற எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு தெரியும்.
எப்ப பாரு சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. ஓ சாமி.
அது எல்லாத்தையும் அப்படியே கொட்டா.
அப்படியெல்லாம் கொட்ட முடியாது சொன்னா
ஆ ஆ
கொல கொலன்னு இருக்கா.
இங்கே எத்தனை பூனை மொத்தம்? இங்கே ஒம்பது ஒம்பது பத்து பதினோரு பூனை இருக்குது சரண்யா.
பெரிச்சாளி இருக்குதுல்ல, பூனை இருக்குது, அதனால என்ன பண்றது? யார் அந்த பெரிச்சாளின்னு தெரியுமா?
சரி சரி, உங்கள் அம்மாவா? ஏய், அந்த சாப்பாடு எடுத்து போடு. என்ன படிமானம் இல்லாமல் ஒரு விவரம் தெரிய மாட்டேங்குது வர வர.
சொன்னா இன்னைக்கு நல்ல நாள் அதுமா இன்னைக்கு திட்டா சொன்னா உன்னையெல்லாம் நான் திட்டுறேனா?
நீயா காலையில் எந்திரிச்ச உடனே எட்டு வச்சே தெரியல.
எட்டு உதச்சது நானா நீயா? அப்படியே காலை பிடிச்சி உடைக்கலான்னு தான் இருந்தேன்.
ம்,
என்ன வேற வேணும்னு சவுண்ட் வருது?
அங்கே யாராவது ஜிஹெச் கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கிறாங்க.
முன்ன நீ என்ன பண்ண? மூக்குல இருந்து என்ன அப்படி அப்படின்னு. ஐயோ
சளி சரண்யா, உடம்பு சரியில்லை, காய்ச்சலாக இருக்குது.
எப்படி சொன்னா உனக்கு அடிக்கடி உனக்கு காய்ச்சல் வரும்? ஏதோ வேலை சொன்னா மட்டும்தான் காய்ச்சல் வரும், அது வரும் இது வரும், தலைவலி.
நீ தண்ணி காய வச்சு நீ தண்ணி ஊற்றி விட்டுட்டு இருந்தீன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஊத்தி விட்டுமா இப்ப?
ஆ, ஊற்றி விட்டேன்.
சொன்னா கப்புக்கு மட்டும் போட்டு போலாம், பீட்ரூட் சாப்பிடு.
எனக்கெல்லாம் தெரியாது.
ஒரு சொல்றது
எனக்கு எனக்கு வேணாம், எனக்கு அது கா பீட்ரூட்டே வேணாம். பட்டினியோட கூட போய் போயிடுறேன் நான்.
கரைச்சி கொடுக்குறேன் குடி.
இல்லை வேணாம், நான் ஹோட்டல் கடையில் சாப்பிட்டுக்கிறேன் விடு.
இல்லைன்னா ஒரே வண்டி முறுக்கு முறுக்கு தயிர் மட்டும் வாங்கிட்டு வந்து.
ம், ஆஹா, வாய்ப்பே இல்லை.
அதுக்கும் வாய்ப்பு இல்லையா?
ம், சாப்பிடணுன்னா கொஞ்சம் போடு. என்ன எனக்கு பாதி கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டு போடு.
என்னத்த
எனக்கு ஒரு தட்டில் போட்டு கொடுத்துட்டு போடு.
அம்மா தட்டு கொடுமா,
அதில் போடாது இரு, நான் போட்டுக்கிறேன். சதம்பலாக சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி.
இதில் போட்டுமா?
உங்கள் அம்மா தட்டு எடுத்துகிட்டு வர சொல்லு.
தட்டு எடுத்துட்டு வாங்க. எத்தனை நிமிஷம் வந்துருக்கு?
எது சாப்பாடு போடுறதா? மென்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்குது.
ஓகே,
பாய் சொல்ல மாட்டா.
அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி, ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
ம் ம்
எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, விநாயகருக்கு பிடிச்ச மாதிரி நல்லா ஸ்பெஷலாக செஞ்சு நல்லா சாப்பிடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
ம்.
Okay, bye. நான் சொல்லிட்டு இருக்கும்போதே எங்க அம்மா என் கையில தட்டு கொடுத்துட்டாங்க. எனக்கு.